ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே முத்தழகு ரொம்பவே சந்தோஷமா பூமியோடையும் சரவணன் கூடயும் மீனாட்சி கூடயும் சேர்ந்து ஏலகிரி ட்ரிப்புக்காக கிளம்பி வெளியே போகும்போது அப்போ கரெக்டாக வழியில வந்த தனமும் அவங்க கிட்ட சரவணன் தன்னோட குழந்தைன்னு மீனாட்சி முத்தழகுக்கு பூமிக்கு பிறந்த குழந்தைன்ற உண்மையை சொல்றதுக்காக அவங்களோட ஃப்ரெண்டு பேச்ச கூட கேட்காம அவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே தயக்கமா நின்றுட்டு இருக்க. அப்ப இதை பார்த்த பூமியும் என்னாச்சு, ஏதோ சொல்ற மாதிரி நின்றுட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்க அதுக்கு தனமும் நான் இப்ப சொல்ல போறது உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கலாம், ஏன்னா முதல்ல எனக்கே அப்படிதான் இருந்துச்சு, ஆனாலும் இது குழந்தைங்க விஷயம்ன்றனால இது உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா நின்னுட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்த முத்தழகு, நீங்க எதுக்காக யாருக்கோ பயந்த மாதிரியே நின்னுட்டு இருக்கீங்க, எதை பத்தி சொல்ல வந்திருக்கீங்க, எனக்கு இப்பவே படபடன்னு வருதுன்னு சொல்லி கேட்க உடனே தனம் ரொம்பவே குழப்பமா நின்னுட்டு இருக்க அஞ்சலியும் ரெஜினாவையும் திரும்பி பார்த்து மனசுக்குள்ளேயே இதுக்கு முன்னாடி அவங்க டாக்டர் கிட்ட பேசினா எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பாக்குறாங்க. ஆனா இந்த மாதிரி தானே குழந்தைங்க விஷயத்தை பத்தி பேச போறேன்னு சொல்லி சொல்லிட்டு நம்மள பாக்குறாளேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே செம்ம பயத்தோடையும் தனத்துக்கு ஒரு வேளை உண்மை தெரிஞ்சிச்சான்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடையும் தனத்தை பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா தனமும் பேசாம உண்மையை சொல்லிடலாம், இதுக்கு மேலேயும் என்னோட மனசை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட உண்மையை சொல்றதுக்காக வாயை திறக்கும் போது அப்போ அங்க கரெக்டா சேகர் வந்துடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அஞ்சலியும் ரெஜினாவும் செம்மையா பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சேகர் இங்க வந்திருக்கான்னா கண்டிப்பா அவன் குழந்தைகளை விஷயத்தை பத்தி தான் பேசுறதுக்காக வந்திருப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பூமியும் முத்தழகும் இவங்க யாருன்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட கேட்க தனமும் இது என்னோட புருஷன் சேகர்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகும் மனசுக்குள்ளேயே அப்பனா இவங்களாலதான் தனத்தோட குழந்தை காணாம போச்சான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு தனத்தை ரொம்பவே சந்தேகமா பார்த்துட்டு இருக்க. ஆனா தனமும் சேகர் திடீர்னு இங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததுனால ரொம்பவே சந்தேகமா சேகர் எதுக்காக இங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்துட்டு இருக்க. ஆனா சேகரோ இதுக்கு முன்னாடி தனத்துக்கே தெரியாம அவங்கள ஃபாலோ பண்ணதன் மூலியமா தனத்துக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்றதை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம தனம் இப்போ உண்மையை சொல்றதுக்காக தான் இங்க வரைக்கும் வந்திருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தனியா ஒரு பிளான் போட்டு நாடகத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ அதுபடியே சேகர் எல்லார்கிட்டயுமே தனம் எதுக்காக இங்க வந்திருக்காங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அவளுக்கு பதிலா நானே உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், ஏன்னா உண்மை எப்போ இருந்தாலும் தெரியதானே போகுதுன்னு சொல்லி சொல்லிட்டு, ஏன்னா நான் பண்ண தப்புக்கு நான் தானே பொறுப்பெடுத்துக்கணும், ஏன்னா எல்லா தப்பும் நடந்ததுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ சேகர் இப்படி சொல்றதை கேட்டுட்டு அவ்வளவுதான் அஞ்சலி ரெஜினாவும் சேகர் கண்டிப்பா உண்மையை தான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு செம்ம பதட்டத்தோடையும் பயத்தோடையும் அடுத்து இந்த உண்மை மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சா எல்லாரும் நம்மள என்ன பண்ணுவாங்களோன்ற பீதியிலேயே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு முத்தலுக்கு பூமியை குழப்பமா நின்னுட்டு இருக்க. அதே மாதிரிதான் தனமும் தனத்தோட ஃப்ரெண்டு கற்பகமும் இவன் எதுக்காக இப்போ இங்க வந்து ஏதேதோ சொல்லிட்டு இருக்கா, ஒருவேளை இவனே எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்ல போறானா என்னன்னு சொல்லிட்டு டவுட்டோட பார்த்துட்டு இருக்கா. ஆனா சேகரோ எல்லார்கிட்டயுமே ஃபர்ஸ்ட் எல்லா உண்மையுமே சொல்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி தனத்தோட குழந்தை காணாம போனது, அதாவது என்னோட குழந்தை காணாம போனதுக்கு காரணமே நான் தான், சொல்ல போனா என் குழந்தைய நான் தான் வேற ஒருத்தங்களுக்கு வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு பூமி செம்ம ஷாக்கோட இருக்கிறது மட்டும் இல்லாம முத்தழகு ரொம்ப கோவமா, சீ நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா ஒரு அப்பாவா இருந்துட்டு தன்னோட சொந்த குழந்தைய எப்படி பணத்துக்காக இன்னொருத்தங்க கிட்ட கொடுக்கணும்ன்ற மனசு உங்களுக்கு வந்துச்சு, உங்களெல்லாம் பாக்குறதே பாவம், நீங்க எதுக்காக இப்போ இங்க வந்தீங்க அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகர் எனக்கு நல்லா தெரியும், இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா நீங்க யாரும் என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்க போறது இல்லைன்னு. ஆனாலும் நான் இப்ப திருந்திட்டேன், அதனாலதான் நான் எல்லா உண்மையுமே சொல்ல வந்திருக்கேன். இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா கேவல பணத்துக்காக அந்த மாதிரியான ஒரு பாவமான விஷயத்த செய்யவே மாட்டேன். அது மட்டும் இல்லாம அதை தனத்துக்கிட்ட சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன். அதுக்கும் மேல இதுக்கப்புறமா என்னோட பொண்டாட்டிக்கும் என்னோட குழந்தைக்கும் ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு தரதா என்னோட கடமையா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு தனத்துக்கிட்ட என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு தனம், இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா நீ நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறியோ அதே மாதிரி தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா உன்னையும் நம்மளோட குழந்தையையும் நல்லபடியா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதுக்கும் மேல நம்மளோட குழந்தைக்கான எதிர்காலத்துக்காக நான் இதுக்கப்புறமா என்ன வேணாலும் பண்ணுவேன். அதுக்கும் மேல இவ்வளோ நாள் உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்தா அந்த குடியையுமே நான் இப்ப நிறுத்த போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனமும் சேகர் சொல்றதெல்லாம் உண்மையான்ற மாதிரி அவங்கள சந்தேகத்தோட பார்க்க, ஆனா இதை பார்த்த சேகரும் தனத்துக்கு நம்பிக்கை தர மாதிரி அவங்களோட கையை பிடிச்சு நம்மளோட பையனுக்காக தான் இது எல்லாத்தையுமே நான் பண்றேன், அதை நீ புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு தனம் கொஞ்சம் குழப்பத்தோட இருக்க கற்பகமும் தனத்தோட கையை பிடிச்சி அவங்க கிட்ட மெதுவா யாருக்கும் கேட்காதபடி உன்னோட குழந்தையோட எதிர்காலத்துக்காக உன் புருஷனை இப்ப திருந்திட்டேன்னு சொல்லி சொல்றான். அதனால நீ தயவு செஞ்சு இப்ப உண்மையை சொல்றத நல்லா ஒரு தடவை யோசிச்சு பார்த்துக்கோ. நீ மட்டும் உண்மையை உடைச்சிட்டு அதுக்கப்புறமா உன்னோட குழந்தையோட அதிர்ஷ்டமான வாழ்க்கையையே நீயே கெடுத்த மாதிரி ஆயிடும். அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனமும் அப்படியே சைலண்டாகி நிக்க, ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பூமியோ இங்க என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தனத்துக்கிட்ட தனம் நீங்க என்ன சொல்றதுக்காக இங்க வந்தீங்க, அது மட்டும் இல்லாம குழந்தைக்காக ஏதோ சொல்ல வந்தீங்கன்னு மட்டும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் நடுவுல உங்களோட புருஷன் வந்து எதுக்காக இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தனமும் பூமி கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே அமைதியா நின்னுட்டு இருக்க சேகரோ பூமி கிட்ட இல்லங்கய்யா என்னோட பொண்டாட்டி அவளோட குழந்தைய எப்படியாவது நீங்களாவது கண்டுபிடிச்சு தாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்டயுமே கேட்கறதுக்காக தான் வந்திருக்கா. ஆனா இதுக்கப்புறமா என்னோட பொண்டாட்டிய வேற யாருக்கிட்டையும் நான் கெஞ்சறதுக்கு விட மாட்டேன். ஏன்னா இதுக்கப்புறமா நான் ஒரு நல்ல புருஷனா மட்டும் இல்ல நல்ல மனுஷனாவும் நடந்துக்க போறேன். அதனால என்னோட குழந்தைய எப்படியாவது என்னோட பொண்டாட்டி கிட்ட சேர்க்கறதும் என்னோட வேலைகள்ல ஒண்ணு. அதனால இதுக்கப்புறமா நான் அந்த வேலையை பாத்துக்கிறேன், நீங்க இது எதையுமே மனசுல வச்சுக்க வேண்டாம், தனத்தை நான் கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு தனத்தை அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு முத்தழகுமே மனசுக்குள்ளேயே நடந்த விஷயம் ஏதோ சரியா இல்லைன்னு சொல்லிட்டு உணர்ந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம பூமி கிட்ட பரவாயில்ல, தனத்தோட பொறுப்பே இல்லாத புருஷன் இப்ப மாறி இப்ப திருந்திட்டான்னு உடனே எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் சரிங்க எனக்கும் இந்த விஷயத்துல சந்தோஷம் தான், ஆனா இப்போ இந்த விஷயத்த கவலைப்படுற அளவுக்கு நமக்கு நேரம் கிடையாது, ஏன்னா ஏற்கனவே நம்ம ரொம்பவே லேட் ஆயிட்டு இருக்கோம், வாங்க சீக்கிரமா கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து முத்தழகு கூடயும் ஸ்வேதா அமுதன் கூடயும் அப்படியே ட்ரிப்புக்காக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் திடீர்னு சேகர் வந்து இந்த மாதிரி பேசினது எல்லாத்தையுமே கேட்ட அஞ்சலியும் ரெஜினாவும் அப்பனா தனத்தோட புருஷன் தான் சேகர், இதுக்கப்புறமா நம்ம இந்த சேகர் விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாம சீக்கிரமா அந்த சேகருக்கு கால் பண்ணி அவனுக்கு என்னதான் வேணுன்றதை கேட்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரெஜினா மூலியமா அஞ்சலி சேகருக்கு கால் பண்றாங்க. ஆனா இந்த பக்கமும் தனத்து கூடயும் கற்பகத்து கூடயும் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருந்த சேகரோ இந்த மாதிரி ரெஜினா தனக்கு கால் பண்றதை பார்த்துட்டு அவங்களோட காலை அட்டன் பண்ணாம கட் பண்ணி விட்டுட்டு அவங்களோட போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு அஞ்சலியும் ரெஜினாவும் இன்னுமே சேகர் மேல ரொம்பவே கோவப்படுறது மட்டும் இல்லாம அடுத்து அவன் என்ன பண்ண போறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட இருக்காங்க. ஆனா இந்த பக்கமா வீட்டுக்கு தனத்தை கூட்டிட்டு வந்த சேகரும் அவங்க கிட்ட உனக்கு இப்ப எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு, நீ என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீ இதுக்கப்புறமா தயவு செஞ்சு இந்த உண்மையை யாருக்கிட்டையுமே சொல்லாம இருக்கிறதா உனக்கும் சரி எனக்கும் சரி ஏன் நம்மளோட பையனுக்கும் சரி அது நல்லதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானே ரொம்பவே கோவமா, நீ திருந்திட்டே நினைச்சேன், ஆனா நீ இப்போ என்னன்னா என் பையனை பத்தின உண்மையை யார்கிட்டயுமே சொல்லாம மறைக்க சொல்லி என்கிட்டயே பேசிட்டு இருக்க, என்ன மறுபடியும் பணத்துக்காக ஏதாவது திட்டம் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு சேகர் தனத்துக்கிட்ட ஐயோ நான் எதுக்காக இதை பேசுறேன் நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, நான் இது எல்லாமே நம்மளோட பையனுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஏதோ இதுக்கு முன்னாடி பணத்தாசையில நம்மளோட பையனை வித்தது என்னமோ உண்மைதான், ஆனா இப்போ அவன் எங்க இருக்கான்றதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அவனோட முகத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அவனை என்னால யாருக்குமே விட்டுத்தர முடியாதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் அவனோட எதிர்காலமும் நல்லா இருக்கணும்னு ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் நான் இப்போ என்னோட பையனை விட்டு பிரிஞ்சே இருந்தாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் உங்ககிட்ட இப்படி பேசிட்டு இருக்கேன். அதை மட்டும் இல்லாம நீயே நல்லா யோசிச்சு பாரு, நீ மட்டும் நம்மளோட பையனை பத்தினா உண்மையை எல்லார்கிட்டையும் சொன்னா அடுத்து என்ன ஆகும்? அவ்வளவு பெரிய இடத்துல ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்க நம்மளோட பையன் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு வசதியே இல்லாத மோசமான இடத்துல வாழ்ற மாதிரி இருக்கும். நீ ஏன் அவனோட வாழ்க்கையை தயவு செஞ்சு கெடுத்துறாத. அதை மட்டும் இல்லாம நீ ஒன்னும் உன் பையன் விட்டு ரொம்ப தூரத்துல இல்லையே, நீ அவன் கூட அவனோட வீட்டுல தானே இருக்க, அவனோட வீட்லயே வேலை செஞ்சுட்டு நீ அவனையே பாத்துக்கிட்டா என்ன பிரச்சனை? அதை மட்டும் இல்லாம நீ அவனோட அம்மான்றதுனால தாய் பாசத்தால மட்டும் யோசிக்காத, அவனோட ஃபியூச்சருக்கு எது நல்லதுன்றதையும் யோசிச்சுப்பாரு. அப்பதான் நான் எதுக்காக இப்படி பேசுறேன்னு உனக்கும் புரியும். அது மட்டும் இல்லாம இன்னுமே நான் திருந்தல நீ நினைச்சிட்டு இருந்தனா இந்த இதுதான் என்னோட மொபைல் போன், இதை நீயே வச்சுக்கோ. இதுக்கப்புறமா நான் அந்த வீட்டுல நம்மளோட குழந்தைய பணத்துக்காக வாங்கின அந்த அஞ்சலி கிட்டயும் ரெஜினா கிட்டயும் நான் கண்டிப்பா பேசவே மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு போனை கொடுத்துட்டு அங்கிருந்து கோமா கிளம்பி போறாங்க. அப்போ சேகர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணதை பார்த்துட்டு தனமும் அவங்கள நம்பலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு குழப்பத்தோட இருக்க. ஆனா பக்கத்துல இருந்த கற்பகமோ தனத்துக்கிட்ட சேகர் இப்போ மாறிட்டானா இல்லையாலாம் எனக்கு தெரியாது, ஆனா அவன் சொல்லிட்டு போன விஷயம் நூத்துக்கு நூறு உண்மை. உன்னோட குழந்தையோட எதிர்காலத்துக்காக நீ இந்த உண்மையை மறைக்காதான் நல்லதுன்னு நான் கூட சொல்லுவேன்னு சொல்லிட்டு நீ இதுக்கப்புறமா எந்த முடிவு எடுத்தாலும் அது உன் இஷ்டம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடறாங்க. அப்போ ரெண்டு பேருமே இப்படி பேசுனதை கேட்டுட்டு தனமும் ரொம்பவே குழப்பமா அதே வீட்டுல உட்காந்துருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் சேகர் இந்த மாதிரி நம்மளே ஃபோன் பண்ணி ஃபோன் அட்டன் பண்ணாம சுவிச் ஆஃப் பண்ணதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு ரெஜினாவும் சரி அஞ்சலி சரி செம்ம கடுப்புல இருக்கும்போது அப்ப கரெக்டா ஏதோ ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து ரெஜினாவோட போனுக்கு கால் வருது. உடனே இதை பார்த்துட்டு கண்டிப்பா இது அந்த சேகரா தான் இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா அட்டன் பண்ண ரெஜினாவுமே போன் எடுத்து பேசும்போது அவங்க நினைச்ச மாதிரி அதுல பேசுறது சேகர் தான். ஏன்னா சேகர் ஏற்கனவே ரெஜினாவோட போன் நம்பரை மக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை வேற ஒரு போன்ல இருந்து இவங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ போனை எடுத்த ரெஜினாவும் செம்ம கோவத்தோட சேகர் கிட்ட நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க, ஏன் நாங்க போன் பண்ணா உன்னால அட்டன் பண்ண முடியாது, சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க, இப்போ உன்னோட பிளான் தான் என்ன, மறுபடியும் பணத்துக்காக எங்க கிட்ட என்னதான் நீ இப்ப சொல்ல போற அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சேகர் செம்மையா மிரட்டுறதுன்னு இல்ல ரெஜினா கிட்ட இதுக்கப்புறமா நீங்க ஒண்ணு என்ன மிரட்டக்கூடாது, நான் தான் உங்களை மிரட்டணும். அது மட்டும் இல்லாம நம்ம இதெல்லாம் போன்ல பேச முடியாது, நீங்களும் உங்க பொண்ணும் என்னை பாக்குறதுக்காக அதோ இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு நீங்க எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு நல்லது, ஏன்னா நான் எந்த மாதிரி ஆளுன்னு இனிமே உங்களுக்கு முழுசா தெரியாதுன்னு சொல்லிட்டு உடனடியே போனை கட் பண்ணிடுறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ரெஜினா செம்ம கடுப்போட அஞ்சலி கிட்ட இதை பத்தி சொல்ல, ஆனா அஞ்சலியோ செம்ம கோவத்தோட அந்த சேகரை நான் நேரடியாவே சந்திச்சு அவனை என்ன பண்ண போறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு ரொம்பவே கோவமா கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்தா ரெஜினாவும் இவளெல்லாம் தனியான பணம் எந்த வேலையும் உருப்படியா நடக்காது, நாமளும் தான் போயாகணும்னு சொல்லிட்டு அஞ்சலி கூடயே அங்க பதட்டத்தோட கிளம்பி போக அப்போ இவங்க ரெண்டு பேருமே இப்படி கோவமாவும் பதட்டமாவும் போறதை பார்த்த வீட்டுல எப்பவும் போலயே தன்னோட வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருந்த சூசையோ அவங்க ரெண்டு பேரையுமே ஃபாலோ பண்ணி அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாம அஞ்சலியும் ரெஜினாவும் சேகரை பார்த்து எல்லாத்தையுமே பேசி முடிச்சலாம்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க ரொம்பவே அவசரமா கிளம்பிட்டு இருக்க. அதே மாதிரிதான் சேகருமே இவங்க ரெண்டு பேருமே பார்த்து செம்மையான ஒரு விஷயத்த பேசிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி சேகர் எதையோ யார்கிட்டயோ பேசிட்டு ரொம்பவே சந்தோஷமா கிளம்பி போறத தனத்துக்கிட்ட பேசிட்டு வெளியே வந்த கற்பகமும் பார்த்துட்டு அவங்க மேல ரொம்பவே சந்தேகப்பட்டு அவங்களுக்கே தெரியாம அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஏலகிரி ட்ரிப்புக்கு ரொம்பவே சந்தோஷமா கிளம்புன முத்தழகு பூமியும் கார்ல அமுதன் கூடிய ஸ்வேதா கூடிய அவங்களோட குழந்தைங்களான சரவணன் கூடிய மீனாட்சி கூடிய ரொம்பவே சந்தோஷமா பேசி சிரிச்சு போயிட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டா வழியில ஒரு வயசான பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்கதை பாக்குறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு எப்பவும் போலயே ரொம்பவே நல்ல மனசோட இருக்க முத்தழகோ செம்மையா பதறி போய் உடனடியா காரை நிறுத்த சொல்லிட்டு கார்ல இருந்து இறங்கி போயிட்டு அந்த பாட்டிக்கு உதவி செய்யறதுக்காக போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பாட்டி மயங்கிதான் விழுந்து கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம உடனடியா அவங்க கிட்ட இருந்த வாட்டர் பாட்டில் மூலியமா அவங்கள மயக்கத்துல இருந்து தெளிய வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான தண்ணீரையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட என்னாச்சு, எதுக்காக நீங்க இங்க மயங்கி கிடக்குறீங்க, எங்க போகணும் உங்களுக்கு, ஒருவேளை நீங்க பசியில மயங்கி விழுந்துட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட தட்டுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையா முத்தழகு பேசிட்டு இருக்க. அப்ப இதை பார்த்துட்டு அந்த பாட்டியும் உன்னோட அக்கறையை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, என்னோட மனசையே நீ குளிர வச்சுட்ட, என்ன இந்த இடத்துல மட்டும் இறக்கி விட்டுறியன்னு சொல்லிட்டு ஒரு கோவிலோட பேரை சொல்லி அங்க அவங்கள இறக்கி விட சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட முத்தழகு எப்பவும் போலயே உதவி செய்யற நோக்கத்தோட அந்த பாட்டியை அந்த கோவில்ல போற வழியில இறக்கி விட்டலாம்னு சொல்லிட்டு பூமி கிட்ட சொல்லவே பூமியுமே முத்தழகு சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பாட்டியை அவங்க சொன்ன கோவில்ல இறக்கி விடுறாங்க. ஆனா அப்படி கார்ல இருந்து இறங்கின பாட்டியோ முத்தழகுக்கும் பூமிக்கும் நன்றி சொன்னது மட்டும் இல்லாம முத்தழகு கிட்ட நீ எனக்கு ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்க, அதனால உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் அதை கண்டிப்பா உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு எங்களுக்கு உங்களோட ஆசீர்வாதம் மட்டும் இருந்தா போதும், உங்களை மாதிரி பெரியவங்க எங்களை மாதிரி சின்னவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணா அதோட பலனே தனி, அதனாலதான் உங்களோட ஆசீர்வாதம் மட்டும் எங்களுக்கு போதும், அதை மட்டும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பாட்டியும் சிரிச்சுக்கிட்டே என்னோட ஆசீர்வாதம் கண்டிப்பா உனக்கும் உன் புருஷனுக்கும் மட்டும் இல்ல உன் பொண்ணுக்கும் இருக்கு, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நீ எதை பத்தியும் யாரை பத்தி கவலையே பட வேண்டாம், உன் பொண்ணு உன் கூட கடைசி வரைக்கும் இருப்பா, அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வந்துட்டல்ல உள்ள வந்து அங்க இருக்க பேச்சி அம்மனை வேண்டிட்டு போ, அது மட்டும் இல்லாம அவளோட ஆசீர்வாதம் உனக்கு இப்பவே கிடைச்சிருச்சுன்னு அங்க இருந்து கிளம்பி கோவிலுக்குள்ள போகலாம்னு சொல்லிட்டு போகும்போது முத்தழகோ இல்லைங்க எனக்கு பொண்ணு இல்ல பையன் தான் பிறந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த பாட்டியும் முத்தழகு திரும்பி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே நீ கூடிய சீக்கிரம் என்ன உண்மைன்றதை தெரிஞ்சுக்கதா போற, அது சீக்கிரமா நடக்கதா போதும்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ள போறாங்க. ஆனா அப்ப இதை பார்த்துட்டு முத்தழகு ரொம்பவே குழப்பமா நின்னுட்டு இருக்க. அப்ப இதை பார்த்து பூமியும் என்னங்க முத்தழகு போகலாமா, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட உடனே இதை கேட்ட முத்தழகு இல்ல அந்த பாட்டி கோவிலுக்குள்ள வந்து சாமியை கும்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க, அதனால நம்ம சாமியை மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்து கும்பிட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பூமியை எங்க ஏற்கனவே நமக்கு ட்ரிப்புக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு இல்லைங்க எனக்கு என்னமோ அந்த பாட்டியை பார்த்ததுல இருந்து ஏதோ குழப்பமாவே இருக்கு, அதனாலதான் கொஞ்சம் சாமி கும்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தாங்க சொன்ன ப்ளீஸ் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் உள்ள போயிட்டு உடனே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் முத்தழகோட மனசுக்காகவே சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து அமுதன் கிட்டயும் ஸ்வேதா கிட்டயும் சொல்லிட்டு மீனாட்சி கூடயும் சரவணன் கூடயும் சேர்ந்து கோவிலுக்குள்ள போயிட்டு இருக்காங்க. அப்போ போகும்போது கோவிலை சுத்தி முத்தி பார்த்த முத்தழகு கோவிலுக்குள்ள யாருமே இல்லாததை பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்குள்ள தானே அந்த பாட்டியே வந்தாங்க, யாருமே இல்லாத இடத்துக்கு அவங்களும் வந்திருக்காங்க, ஒருவேளை சாமி கும்பிட்டுட்டு உடனே போறதா இருக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுறதுக்காக அவங்களுமே போயிட்டு சாமி முன்னாடி நிற்கும் போது அங்க ஒரே ஒரு பூஜாரி மட்டும் சாமிக்கு பூஜை பண்ணிட்டு இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக அந்த ஆரத்தி தட்டை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு காட்டிட்டு இருக்கா. அப்ப முத்தழகும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த பூசாரி கிட்ட, ஆமாங்க இங்க ஒரு பாட்டி வந்தாங்களே, அவங்க எங்க, அவங்கள காணவே இல்லைன்னு சொல்லி கேட்க உடனே அதுக்கு அந்த பூசாரியோ, என்ன தவிர இந்த கோவில்ல யாருமே இல்ல, நீங்க எந்த பாட்டியை பத்தி கேக்குறீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான முத்தழகு, இல்ல இப்பதான் நாங்க இந்த கோவிலுக்குள்ள ஒரு பாட்டியை இறக்கி விட்டோம், அவங்க கூட எங்க கிட்ட நல்லா பேசிட்டு இந்த கோவிலுக்குள்ளதான் வந்தாங்க, ஆனா இப்ப கோவிலுக்கு ஃபுல்லா பார்த்தா அந்த பாட்டியவை காணோம், சரி உங்ககிட்ட பேசிட்டு அவங்க கிளம்பி போயிருப்பாங்கன்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு அந்த பூசாரியும் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட உங்களை பார்க்க அப்பனா அந்த பேச்சி அம்மனே வந்திருக்காளான்னு சொல்லிட்டு உடனடியா சாமி கிட்ட போயிட்டு செம்ம பக்தியோட கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க முத்தழகு பூமியும் ரொம்பவே குழப்பமா அந்த பூசாரி கிட்ட இப்ப என்னதான் நடக்குதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த பூசாரியும், இந்த கோவில் ஊரை விட்டு ரொம்ப தூரத்துல தள்ளி இருக்கனால அவ்வளவு சீக்கிரம் அந்த கோவிலுக்கு யாருமே வரமாட்டாங்க, ஆனாலும் இங்க இருக்க கடவுள் அதாவது பேச்சியம்மன் ரொம்பவே சக்தி வாய்ந்தவன்னு எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா அவ அப்பப்போ யாராவது ஒருத்தருக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருப்பா, ஆனா அந்த லிஸ்ட்ல இப்ப நீங்க தான் ஒரு ஆளா வந்திருக்கீங்க, ஏன்னா அவ உங்களுக்கு தான் தரிசனம் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரூபத்துல வந்தது பேச்சியம்மான்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பேச்சியம்மன் உங்ககிட்ட என்ன சொன்னாலும் அது கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பூமி எப்பவும் போலயே அந்த பூசாரி சொன்னதை நம்பாம முத்தழகு கிட்ட ஏதோ ஒரு பாட்டி வந்திருக்காங்க, ஆனா என்ன அவங்கள இவங்க இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நம்ம கிட்ட அவங்க ஏதோ சாமி அது இதுன்னு உளறிட்டு இருக்காங்க, நீங்களா அது எதையும் பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க, வாங்க நம்மளுக்கு ஏற்கனவே லேட் ஆகுது, நம்ம இங்கிருந்து கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு முத்தழகு கூட்டிட்டு வெளியே வர, ஆனா முத்தழகு இதுக்கு முன்னாடி அந்த பாட்டி சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே குழப்பமா நம்மளோட பொண்ணுன்னு சொல்லி சொன்னாங்களே, ஒருவேளை அவங்க மீனாட்சியை பத்தி சொன்னாங்களே என்ன, அதை மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் எனக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிய போகுதுன்னு வர சொன்னாங்களே, அது என்ன உண்மையா இருக்கும் எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட அங்கிருந்து பூமியோட சேர்ந்து கிளம்பி போக, ஆனா இன்னொரு பக்கமும் பாட்டி ரூபத்துல வந்த பேச்சியம்மன் உண்மை தெரியும்னு சொன்ன மாதிரியே அஞ்சலி கிட்டயும் ரெஜினா கிட்டயும் குழந்தைங்க விஷயத்துல டீல் பேசுறதுக்காக சேகர் அவங்க ஒரு இடத்துக்கு கூப்பிட்ட இடத்துக்கு அவங்க வந்து சேர்ந்தது மட்டும் இல்லாம அங்க கரெக்டா அஞ்சலியும் ரெஜினாவும் வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலியையும் ரெஜினாவையும் ஃபாலோ பண்ணி சூசு ஒரு பக்கம் ஒளிஞ்சு நிக்க, இன்னொரு பக்கம் சேகரை ஃபாலோ பண்ணி கற்பகமும் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அப்போனா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்குமே இவங்க மூணு பேரும் பேசுறதை வச்சு எல்லா உண்மையுமே தெரிய போகுது. அப்படி ஒருவேளை சூசைக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அதுக்கப்புறமா இவ்வளோ நாளா எல்லாரும் மறைச்சிட்டு இருக்க உண்மை வெளியே வரதா போகுது. அப்படி அந்த உண்மை மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பேச்சியம்மனா என்ன, ஏன்னா அந்த பேச்சியம்மன் உண்மை வெளியே வரப்போகுதுன்னு முத்தழகு கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால இந்த உண்மை வெளியே வரும்போது கண்டிப்பா அதை முத்தழகு நம்பிதான் ஆவாங்க. அதுக்கும் மேல சேகர் தனத்துக்கிட்ட இந்த மாதிரி ஏமாத்தின விஷயம் மட்டும் தனத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்களும் அதுக்கப்புறமா உண்மையை மறைச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கவே மாட்டாங்க. அதனால அடுத்து என்னதான் நடக்க போகுது, சூச மூலியமாவும் கற்பகம் மூலியமாவும் எல்லா உண்மையுமே வெளியே வரப்போதா என்ன, அது மட்டும் இல்லாம ஒருவேளை அப்படி மட்டும் உண்மை வெளியே வந்துருச்சுன்னா அஞ்சலி ரெஜினாவோட நிலைமை என்னதான் ஆகும், அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.